ஹாய் மக்களே, இப்போ வந்து எங்கே மீனை காணோம். இந்த இருக்கா சாலை மீன், ஃப்ரெஷ்ஷாக கரவலையில் வந்த சாலை மீன், ஃப்ரெஷ் மீன் அப்படியே. இது வந்து இப்போ வந்து நம்ம பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு தானே குழம்பு.
பொரிக்கும் குழம்பு.
இப்போ இப்போ வந்து குழம்புக்கு வெட்டுறீங்களோ?
ஆமாம்,
தக்காளிகள், அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு தட்டி போட்டு வைக்கிறது.
தட்டி போட்டு வைக்கணும். தட்டி போட்டு வைக்கணும். ம்,
இங்கே வந்து மசாலா ஆல்ரெடி வந்து என்ன மசாலா எடுத்து வச்சுருக்கீங்க?
அது குழம்பு மசாலா.
குழம்பு குழம்பு போடுறதுக்கு
ஆமாம், குழம்பு மசாலானா மல்லித்தூள் எல்லாம், வத்தத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள் எல்லாம் போட்டு திரிச்சு வைக்கிறது. சரியா?
தக்காளியை அந்த இந்த மாதிரி க்யூ வெட்டி போட்டுட்டு
ம், புளியெல்லாம் நல்லா பிணையணும். புளி தண்ணி ஊற்றி பிணைஞ்சி வச்சிருக்கு வச்சிருக்கு.
புளி வந்து ஆல்ரெடி வந்து தண்ணி ஊற்றி வந்து பிணைஞ்சி வச்சுருக்கு.
ம்
இப்போ தக்காளி வந்து அந்த புளி தண்ணி கூட அப்படியே பிணைஞ்சி விடணும்.
ம் ம் இது ஒரு மாதிரி குழம்பு நல்லாயிருக்கும்.
இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்பு. இது எங்கே உள்ள குழம்பு? இது எந்த ஊர் குழம்பு?
நானாக வைக்கிறது தான் என் இஷ்டம்.
இது வந்து ஓன் ஓன் ப்ராடக்ட்.
எல்லாமே நானே செய்வேன்.
இதுக்கு வந்து அப்போ காப்பிரைட் வாங்கி வைக்கணுமே ஓன் ப்ராடக்ட்னா. தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுட்டு, ஐயோ நிஷா மாதிரி வருதே, மசிச்சு விட்டு பிணைஞ்சு விட்டு, நிஷா தான் மசிச்சு விட்டும்பா.
மசிச்சு விடு, பிணைஞ்சி விட்டுருவேன்.
அதான் அதுமாதிரி தக்காளி நல்லா பிணைஞ்சு விடுங்க.
ம்
இந்த இந்த மாதிரி அது தக்காளி கொஞ்சம் பழமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம் ம் மசிஞ்சிரும். கொஞ்சம் வெறப்பாக இருக்குது, வெறப்பாக இருக்குது.
இது கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்குது. இது இந்த கிரேவி இந்த மாதிரி இதுக்கு போடுறதுக்கு ஓகேயாக இருக்கும்.
ஆமாம், வதங்கிரும்.
ம் கை பிணையிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது.
இது கையில் பண்ணிடுறதுனால இதாக இருக்குது. ரெண்டு மூணு பொடி
அப்புறம் இங்கே வந்து பொடி வெங்காயத்தை வந்து இடிக்கிறாங்க. லைட்டாக டம்ளர்னால லைட் லைட்டாக தெரிக்குது.
பெருக்கி வெளியே.
கை இப்படி வச்சுக்கோங்க, வச்சுட்டு இது பண்ணுங்கள்.
ம், இடி உரல் இடிச்சிடலாம்.
இது
நாளைக்கு காப்பிக்கு இஞ்சி இடித்தா ஒரு மாதிரி வாடை வரும்.
அந்த வெங்காய வாடை வரும்.
ம், அதனால தான்
இந்த இருக்குல்ல, இந்த உர இதில் அடிக்கலாம். இது உரலா? இதுக்கு பேர் என்னது? இஞ்சி இடிக்கிறது.
இடி உரல் இஞ்சி இடிக்கிறது.
இஞ்சி உரல் தானே? ஆ கரெக்டு தான், இஞ்சி இடிக்கிறது.
ம்,
இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து இதில் இருக்குது, கல்லில் இருக்குது, தெரியுதா? கட்டையில் கிடையாது, கல்.
கல் அது வாடை அடிக்கும். அதனால் இதுனா ஈஸியாக போயிடும். கழுவி போடணும்.
கட்டைனாலும் உங்களுக்கு வந்து அந்த சாறு என்னென்ன சா வச்சு இடிக்கீங்களோ அந்த இதோட ஸ்மெல் வந்து கட்டை இதில் வந்து இருக்கும். இதில் வந்து ஓரளவு நீட்டாக கழுவிடலாம். ஆனால் இருந்தாலும் வெங்காயம் வந்து ஸ்மெல்லு ஹெவியாக இருக்கிறனால நம்ம இப்போ டம்ளரில் வச்சு இடிச்சிட்டு இருக்கோம்.
டேஸ்ட்
சரி, இந்த அடுத்த ப்ராசஸ். இது வந்து இப்போ வந்து வெங்காயத்தை போட்டாச்சு. அடுத்து மல்லி இலை, மல்லி இலை, வெங்காயம், தக்காளி, புளித்தண்ணி ஆல்ரெடி பிணைஞ்சு வச்சுருக்கோம். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு.
ம்
முதல்ல எல்லாத்தையும் பிசைஞ்சிடணுண்ணே.
ஆமாம், செஞ்சுட்டு இப்படி போட்டுருவோம். இது மசாலாத்தூள், குழம்பு மசாலாத்தூள் போட்டது தான் போட்டாச்சு.
இப்போ வந்து மசாலாத்தூள், குழம்பு மசாலாத்தூள் இது வந்து நம்ம ரெடி பண்ண கிடையாது, கடையில் வாங்கினது தான். மிளகா வந்து இப்படி கீரி
ரெண்டாக கீரி போட்டணும்.
தெரியுதா, இந்த மாதிரி ரெண்டாக கீரி அப்படியே முழுசாக அப்படி போட்டு விட்ருங்க.
தண்ணி ஊற்றணும்.
ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு ஒரு நாலு மிளகா தான்.
போட்டு போட்டுக்கலாம், கூட வந்து போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுக்க வேண்டியது
உங்களுக்கு எத்தனை மிளகா வேணுமோ அதுக்கு தகுந்த போட்டுக்கோங்க. ம் உங்களுக்கு சுள்ளுன்னு வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு மிளகா தூக்கி போட்டுக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும்.
போதும். கொஞ்சம் குழம்பு தானே,
ம்
தேங்காய்லாம் கிடையாது, சும்மா ஆ மசாலாத்தூள் மட்டும்தான்.
இது மட்டும்தான், அவ்வளோதான். அது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுபடியும் ஒரு பனை,
உப்பு போட்டு
அதாவது அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா ப்ராசஸையும் பண்ணிடுறது. இந்த குழம்புக்கு அடுப்பில் வச்சு தான் இந்த பொடி கிடி எல்லாமே போடுவோம். இந்த ப்ராசஸ் வந்து அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி
அப்படியே போட்டுக்கலாம், மாற்றி போட்டுக்கலாம். அந்த அது வேறு குழம்பு.
நம்ம வந்து இந்த நம்ம அது வேறு குழம்பு, இது இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு.
ஆ வேறு சொல்லுங்கள் நல்லா இருக்கான்ட்டு.
ஆனால் மீன் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலே அந்த குழம்பு வந்து டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். அது சால மீன். இது உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுவாங்கன்னு கொஞ்சம் கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
மத்தி மத்தி மீனா இது ஓகே.
சரி, இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு அடுப்பை பற்ற வச்சு இப்போ குழம்பு வச்சாச்சு.
ஆ
அடுத்து மீன் மீன் எப்போ போடுறது?
இந்த இப்போ போட்ட வேண்டியதான்.
இப்போவே போட்டுற வேண்டியதானா? அந்த கொதி வந்த பின்னாடி தானே போடணும், அப்படிலாம் இல்லையா?
ம் கொதிக்க
இப்போவே போட்ட வேண்டியதானே?
போட்டுட்டு கொஞ்சம், ஆமாம், பொரிக்க வேண்டியதான் கொஞ்சம் எடுத்து கழுவி வச்சுட்டேன்.
ம் ஆல்ரெடி பயங்கரமாக ஒரு அஞ்சு ஆறு தண்ணி விட்டு கழுவியாச்சு.
கழுவியாச்சு கழுவியாச்சு. சரி, இன்னொரு தண்ணி கழுவு. ஒரு இருபது மீன் போட்டால் போதுங்க.
ஏன்னா மிச்சம் எல்லாம் பொரிக்கணும். பொரி குழம்ப விட குழம்பு நல்லா தான் இருக்கும், ஆனாலும் பொரிச்சா இன்னும் அருமையாக இருக்கும்.
பொரிக்க போகிறோம்.
ஆனால் இந்த ஜாகர் பையன் இருக்கானே, அவன் இந்த மீனை திங்க மாட்டான்.
திங்க மாட்டாங்க, நான் தான் திண்டு
அவன் வந்து துண்டு மீன் பையன்.
நான் தான் திண்டு.
கேட்டால் முள் குத்தும்பான்.
ஆ முள் இல்லாமல் தான் நல்லா அழகாக எடுத்து வச்சுருக்கேன் நான்.
செருப்பு போட்டு அதான் செருப்பு போட்டு சாப்பிட்னாலும் கேட்க மாட்டேங்கான்.
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க.
அது ஒரு பேட் ஜோக்கு தான், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நான் நல்லா அழகாக அழகாக குத் எடுப்பேன். முள்ளெல்லாம் வெட்டிட்டு சரி கொதிக்கட்டு. தண்ணி வைக்கிறதா இருந்தாலும் தண்ணியை கூட்டி வச்சுக்கிடலாம், எவ்வளோ நாளும் பரவாயில்லாம.
ம் ம் நமக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல, அதாவது உங்கள் வீட்டில் கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல, ஆட்கள் எவ்வளோ இருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாம், அப்புறம் குடிச்சு பார்த்துக்கோங்க. ஆமாம், வச்சுக்கிட்டு
அப்போ தான்
புளி தண்ணி எல்லாம் உப்பெல்லாம் போட்டு குடிச்சு பார்த்துக்கோங்க. கொதிக்கட்டு, மூடி வைப்போம் நல்லா
சரி. அது கொதிக்கட்டும், அவ்வளோதான். அது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டு.
இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணுவோம். இல்லை வேலை நேரத்தில் என்ன இதை கொண்டு கூட பேசிகிட்டு இருக்க?
மாப்பிள்ளை வரான்ல எங்க மாப்பிள்ளை, இனி ஆட்டம் ஆரம்பம்ல.
அப்படியா? ஆ
மாப்பிள்ளை களத்துல இறங்கிட்டான் பிரவீனோட மாப்பிள்ளை. இனி அலப்பற கலப்பறம் தான்.
கலப்புற கலப்புற ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா மக்களே, உங்களோட ஃபேவரேட் அகிலன் ரிட்டர்ன்ஸ். மாப்பிள்ளை. ஆமா, ஒன்பது மாசம் போயிட்டு ஏழு மாசத்துல வந்துட்டான்.
அது மட்டுமா அது மட்டுமா உள்ளே போனால் ஒன்பது மாதம் கழிச்சு தான் வரவே சொன்னான்.
ஏழாம் மாசம் வளகாப்புக்கு வர்ற மாதிரி வந்துட்டான் மாப்பிள்ளை.
என்ன நாற்பதாயிரம் வெளியே வந்துட்டு போயிட்டான். சரி சாரு, சாலை மீன் ஏன் சாப்பிட மாட்டேன்?
ஆ. சால மீன் ஏன் சாப்பிட மாட்டேன்னா,
ம் துண்டு மீன் சாப்பிடுவேன், சாலை மீன் சாப்பிட முடியல.
ஆ முள்ளு முள்ளாக இருக்கும்.
செருப்பு போட்டு சாப்பிட வேண்டியது என்ன?
ஓ, அந்த காமெடி போடுறதுக்காக வந்தியா?
காமராஜ் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
அங்கேருந்து இவ்வளோ தூரம் முள் செருப்பு.
சரிப்பா ப்ளீஸ்ப்பா. முள்ளு செருப்பு
சரி, செருப்பு போட்டு சாப்பிட்றோம்.
நல்லா இருக்குல்ல? ஆ ஆ நல்லா சரில ஏல
ஏ மாப்பிள்ள, சிரி மாப்பிள்ள, ஓன் சிரிப்பு தான் வெயிட்டு. அதான் கரெக்டாக இதுக்குன்னு இன்னும் அந்த வயசான எயிட்டிஸ் காமெடி போட்டுட்டு திரியிறான்.
எப்பா nineties nineties hello hello nineties man.
ஏ eighties, hello eighties, என்னத்தை சொல்ல.
சரி ரைட்டு பாய். நான் நான் நாங்கள் போய் மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா போகிறோம் மக்களே.
பாய் பாய். மீன் பொரிச்சிட்டு வாங்க.
இப்போ வந்து மீன் ஃப்ரை, மீன் பொரித்த மீன், அதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறோம். இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ரை. ஏன்னா அதுக்கு மெயினாக வந்து புளித்தண்ணி.
புளித்தண்ணி
இது வந்து புளி, கட்டியான புளி. இந்த மாதிரி நீங்களாம் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். க கமெண்டில் சொல்லுங்கள்.
வெறும்
பண்ணலைன்னா பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க.
புளி தண்ணி ஊற்றிருக்கு. அடுத்து வந்து உப்பு. அந்த புளி கரைசலை வந்து நல்லா கட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, சரியா?
ஆ, ஏன்னா தண்ணி
இந்த இருக்குல்ல, இதை மாதிரி கட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்ததுன்னா அது இதாக இருக்காது. நல்லா கட்டியாக இந்த மாதிரி கட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து
வத்தத்தூள், வெறும் வத்தத்தூள் மட்டும்
ம் வத்தப்பொடி,
கொஞ்சம் கான்ஃப்ளவர்
லைட்டாக கார்ன்ஃப்ளவர். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக முறுமுறுன்னு வந்தால் நல்லாயிருக்கும்.
உருந்து போகாமல் இருக்கும்.
ஓ, அந்த மசாலா வந்து நல்லா பிடிச்சி நிற்கும்.
ஆ, உருந்து போகாமல் அப்படியே நிற்கும். எந்த இது பொரிச்சாலும் கொஞ்சம் கான்ஃப்ளவர் மாவு போட்டோம்னா அப்படியே நிற்கும். ம், கொஞ்சம்
ம்
சமைக்கலையா?
ஆனது
மீன் குழம்பு வைக்க தெரியாதா?
ஏ
வச்சு ஆ
வச்சுட்டல்ல, அந்த இருக்குல்ல.
இந்த இந்த பையன் இந்த பையன் கையை எதுக்கு தெரியுமா பின்னாடி வச்சுருக்கான்? எங்கே காட்டுங்க. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். கையை காட்டுங்க. பை. ஏப்பா இதெல்லாம் இதெல்லாம் அதான் நான் போட்ட காமெடி.
எப்படி மேஜிக்
இதெல்லாம் பழைய காமெடி, பழசு
அப்படிதான் போடுவோம் நாங்க. அதான் முரட்டு.
பழசு
அவனை அட்டாக் பண்ணிட்டு நம்மளை அட்டாக் பண்ண ட்ரை பண்றான். மக்களை தெரியுதா?
பண்ணுவோம்ல.
மைடின் மாஸ் அப்படின்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க, கொஞ்சம் நல்லா குழு குழுன்னு ஆயிரும்.
இல்லை வேண்டாம், அந்த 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 அவ்வளோ விவரத்துக்கு வேண்டாம். என்னாச்சு, ரெடி ஆயிட்டா?
வச்சிருக்கீங்க.
ம்
எங்க மச்சானா பத்து மணிக்கு எந்திரிச்சிட்டாரு.
அவ்வளோதான்.
பத்து மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கேன், அதுவே லேட்டு தான் கொஞ்சம்.
ஏப்பா அதெல்லாம் பேசக்கூடாது.
எப்ப எப்பவுமே எந்திரிக்கிறதுக்கு பத்து
எப்பா
ஆ நம்ம
மணினா எவ்வளோ பரவாயில்ல.
எப்பா ஏதோ விடிய காலையில ஆறு ஏழு மணிக்கு எந்திரிச்ச மாதிரி இல்லப்பா பில்டப் இருக்குது.
ஸ்டாண்டர்டுக்கு தூங்குனதே தூங்குனதே ஆறு மணிக்கு.
கொஞ்சம் உப்பு இருக்கான்னு பார்த்து சொல்லு. நான் போட்டுருக்கேன், கரெக்டாக இருக்குது.
ஆ
ம், அப்படின்னு ம் அவங்க நீங்கள் போட்டுக்கோங்க, பார்த்து போட்டுக்கோங்கன்ற.
அவ்வளோதான், நம்ம போடுறது தான் அவங்களுக்கு. அதான் இதெல்லாம் இந்த மீனுக்கு இந்த மசாலா போட்டிருக்கு.
வெறும் வத்தத்தூள் மட்டும்தான், வெறும் வத்தத்தூள்
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தூரம் போட்டுக்கோங்க. வேறு நீங்கள் பாட்டுக்கு இந்த கொஞ்ச காலம் ஒரு அஞ்சு மீனுக்கு
உங்க சௌரியத்துக்கு போட்டு நல்லா வரல எங்களை சொல்லக்கூடாது. எங்களுக்கு நல்லா
நாங்கள் மற்றபடி அவ்வளோ போட்டோன்னா மீன் அவ்வளோ இருக்குது.
நிறையா இருக்குது. நீங்கள்னா கொஞ்சம் கான் போட்டுக்கோங்க, மீனுக்கு தக்கன போட்டு கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
ஒரு பத்து மீன் இருக்குன்னா அதுக்கு தான் போட்டுக்கிறணும்.
எள்ளு போல் புளி தண்ணி ஊற்றிக்கோங்க, கட்டியாக கரைச்சி.
சரி ரைட்டு, இப்போ அடுத்து பொரிக்கிறத பார்ப்போம்.
கேட்டுச்சா சப்பு நேர வேண்டாண்டு என்னை கொடுமைப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் சொல்லவே இல்லை.
மச்சி கொடுமை பண்ண ட்ரை பண்றாங்க.
என்ன கேட்க ஆள்ல நினைச்சிட்டு இருக்கீங்களா?
படி படி யூஸ் பண்ணுவோம்.
நான் அப்படி பண்ணவே மாட்டேன்.
பதினாலு லட்சம் பேர் இருக்காங்க, புரியுதா?
மச்சி சப்போர்ட் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்குறேன்.
ரெண்டு பேர் ரெண்டே ரெண்டு குறுக்கால் வரார், வழி விடுங்கோ. இவன் இந்த நிஷா இந்த கபிஸுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணுறிய, ஆனா வேணா அட்டாக் பண்ணுறியேண்டு கொந்தளிக்கும்.
ஆனா இவங்க இது அந்த கமெண்டால டார்ச்சர் தாங்கல. நாங்க தான் டார்ச்சர் அனுபவிச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, உண்மை நிலவரம் தெரியல. சும்மா வெளியே இருக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அதான்
சரி ரைட்டு.
அவ்வளோ பேரும் கொடுமைக்காரவங்க சொல்லு.
ஆ
சொல்லு, பேசு, என்ன பேசுங்க,
இப்போ சொன்னால் தானே தெரியும். சொல்லுங்க.
நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
என்ன அமைதி அமைதியான அதாவது
பாத்தீங்களா, அமைதியாயிட்டா.
நான் நல்ல பிள்ளை, நான் நல்ல பிள்ளை, அப்படிலாம் பேச மாட்டேன்.
அப்பா ஒத்துக்கிட்டாங்க, தெரியுதா? புரியுதா? சரி,
அவங்கள மாதிரி பொய் சொல்ல மாட்டேன்.
சரி ரைட்டு, அவ்வளோதான்.
கொதிச்சுட்டு ஒரு கொதிச்ச உடனே
ஆ குழம்பு கல கல கலன்னு கொதிச்சுட்டு
நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே கேஸை குறைச்சி தம்மில் போட்டுறணும்.
ம்
ஒரு பத்து நிமிஷம் கடந்தாக்கும் சூப்பராகிரும், நல்லா ஆயிரும்.
ஓ
அதுக்கப்புறம் தாளிச்சம் பண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதுதான்.
அதாவது லோ ஃப்ளேமில் அப்படியே லைட்டாக இது பண்ண பண்ணிடணும்.
ஆ வச்சிடணும். ஆ இந்த இருக்கா கொதிக்கல, கலகலன்னு கொதிக்கா பார்த்துக்கோ.
ஆ ஆ
ஒரு குழப்பா
மூடுறேன்.
வாங்க. ஆ ஆ லோ ஃப்ளேம், அதாவது இருக்கிறதுலே லோ இருக்கா?
உப்பு இருக்கான்னா குடிச்சு பார்த்துட்டு இந்த அப்படியே மூடிட்டு அப்படியே குறைச்சிருங்க. அவ்வளோதான். குறை ஃபுல்லாக குறைச்சிடணும். அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருங்க.
ஒரு பத்து நிமிஷம் கொதிச்ச பிறகு வெந்த பிறகு தாளிச்சம் பண்ணி ஊற்றிட வேண்டியதான். முடிஞ்சு மீன் குழம்பு.
நேத்து உள்ள சேம் ப்ராசஸா?
ம் அதுதான் மீன்
நேத்து மீன் குழம்புக்கு இதே சேம்
நேற்று
இப்படி தான் கொதிக்கணும்.
ப்ராசஸ் போச்சு.
ஆ மீன் குழம்பு அப்படி தான் கொதிக்க விடணும்.
நாங்கள் பல் விளக்க போறீங்களே,
பல்லு விளக்குறதுக்கு பேஸ்ட் எடுக்க வந்தா பேஸ்ட் ஒரு ஆள் நவுட்டிட்டு வருது. பேஸ்ட் கொடுமை, பேஸ்ட் கூட ஒரு குழந்தைனுக்கு தரமாட்ட கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க.
மீன் குழம்பு
பேஸ்ட் அவங்க எத்தனை பேஸ்ட் இருக்குன்னு பாருங்க.
நேற்று
சாப்பாடு தான் செஞ்சு தர மாட்டீங்க, பேஸ்ட் கூடயே தர மாட்டீங்க.
சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டீங்க.
சே, நேத்து கொஞ்சம் காணு கொண்டு வந்திருக்கீங்களா மனசாட்சி இல்லாம துவையல.
இல்லை
துவையல் ஏகப்பட்டது. நீங்கள் தான் கொஞ்சம் கான் கேட்பீங்க, அதனால தான் கொஞ்சம் கான் கொண்டு வந்தேன்.
டைம் ஆயிட்டுன்னு வெறும் ஒரு சப்பாத்தி ஒரு சப்பாத்தி கப்பிட்டேன்.
நீ என்ன பண்ணுற?
வா, ஒரு ஃபோன் அடிச்சிருந்தா கொண்டு வந்திருப்பேன்.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வச்சு தின்றுங்க. சே,
ஐயே துவையல் நிறைய இருக்கு.
துவையல் ஏகப்பட்ட துவையல் இருக்குன்னு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன்.
ஓகே, இப்போ கொடுமை நடந்துச்சு.
இதெல்லாம் மாமா டெஃபினெட்லி நேற்று.
ரைட் மக்களே, மீன் நல்ல ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறிட்டு இப்போ வந்து மீனை பொரித்து எடுப்போம்.
ஆமாம், குழம்பும் வந்துட்டு குழம்பு தாளித்து ஊற்றிட்டு தாளிக்க தான் போட்டு போட்டு பேசுந்தா கொதிச்சுக்கிட்டு தான் இருக்கும்.
ம் ம் அவ்வளோதான்.
தாளிச்சு ஊற்றிட்டா
குழம்பு நல்லா கொதித்து எடுத்துட்டு ம்
மூடிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். குழம்பு தாளிக்கும்.
இப்போ வந்து குழம்பு தாளிக்க போகுது.
ம்
குழம்பு தாளிக்கிறதுக்கு இவ்வளோ எண்ணெயா?
ஓகே
குறைக்கான்னு ஏன்டா கேட்கியே, நீ தான் சொல்லணும்.
இருக்கட்டும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
இவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமா அப்படி சொல்லி கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அது அப்படியே நிறையா ஊற்றுவாங்க. நம்ம கம்மியாக தான் போடும். அது பொரியட்டும் நல்லா. கொஞ்ச நேரம் நல்லா பொரிஞ்சிட்டு
கடுகு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கு. ம் மக்களே, கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு பொரிஞ்சிட்டு இருக்கும்போது
கைக்கு.
எப்பா கருவேப்பிலை போட்டோன்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அடுத்து வந்து வெங்காயம், இடித்து வச்ச வெங்காயம், மனமே அருமையாக இருக்குது. அது போட்டு அந்த மனம் தாளிக்கிறதுக்கு அந்த வெங்காயம் இது எல்லாம் சேர்ந்து ஒரு அரோமா மாதிரி ஒன்று வருது, வாசம் செமையாக இருக்குது. அவ்வளோதான், தாளிச்சாச்சு. இப்போ அப்படியே குழம்பு எடுத்து ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோதான்,
ம்
அவ்வளோதான், குழம்பு ரெடி. இப்போ அடுத்து மீன் பொரிப்போம். இப்போ வந்து மீன் பொரிக்க போக போகுது. அவ்வளோதான், எண்ணெய் சூடாகிட்டு இப்போ மீனை போட வேண்டியதான்.
எப்படியா சூடு ஏறினோன்னே குறைச்சிடு கொஞ்சம்.
காற்று ஆமாம்,
ஆமாம், கரிஞ்சிரும். ம்
ரொம்ப சூடாகிடுச்சு, அதனால் ஃப்ளேமை குறைச்சாச்சு.
ம் குறைச்சி குறைச்சி
அப்பாடி, எண்ணெய் என்ன தெரிச்சு தெரிக்கு.
கருவேப்பிலை
அதான் அந்த கருவேப்பிலை எண்ணெய் வந்து சு நல்லா ஹீட் ஆனோடனே அப்படியே தெரியுதுன்னு தெரிக்குது.
இந்த புளி தண்ணி ஊற்றுனால கொஞ்சம் இதாகும். மசாலா குறைச்சி வச்சு பொரிக்கணும்.
ம் இப்போ அந்த லோ ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் வேகட்டும். மீன் பொரிஞ்சிட்டா
ம் கரெக்டாக
இப்போ தான் ஒரு சைடு இதாகிருக்கு. அப்படியே ஒரு பரட்டல். சவுண்டை பார்த்தீங்களா?
பொரிக்கும் போது லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சுக்கணும்.
ம் இல்லைன்னா கரிஞ்சிரும், உள்ளக்க வேகாது, வெளியே மட்டும் நல்லா வெந்த மாதிரி கரிஞ்சிரும்.
ஏன்னா கறியும் ஒரு மாதிரி கறியும். ஆ கரிஞ்சிரும் மசாலா.
அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ஹீட் ஆனால் கொஞ்சம் லோ ஃப்ளேம் இறக்கிருங்க. இறக்கிட்டு அப்படியே இது பண்ணிங்கன்னா உள்ளக்கையும் நல்லா வெந்துடும், வெளியே நல்லா வெந்துடும். இல்லைன்னா வெளியே மட்டும் நல்லா கரிஞ்சி எடுத்துரும், உள்ளக்க வேகாமல் இருந்துடும். ஸோ அதை வந்து தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான், மீன் வெந்துட்டு இப்போ அப்படியே எடுத்து எண்ணெய் ட்ரை பண்ணுறதுக்கு போட்டு வச்சிரும்.
மீன் எப்படி பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? மசாலா வந்து கொஞ்சம் லைட் மசாலா தான். அது அப்படியே உள்ளே ஃபுல்லாக அந்த மீனை நல்லா சுற்றி பிடிச்சி வச்சுருக்கு. சரி மக்களே வாங்க, அவ்வளோதான் ரெடி ஆகிட்டு நீங்கள் போய் சாப்பிடுவோம்.
மக்களே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. ஆனால் இன்றைக்கி என்ன ஸ்டைலில் வச்சாங்கன்னு நான் பார்க்கல. தக்காளி போட்டு அந்த ஸ்டைலில் வச்சுருக்கோம்.
புளி தக்காளி, ஆமாம்
அந்த முந்தானத்து வச்ச ஸ்டைலா இல்லையா?
அது தெரில.
அது கட்டியாக இருந்துச்சே.
இது வந்து வேறு ஸ்டைல்.
ஆனால் இது பார்க்க முந்தானத்து உள்ள மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணியாக இருந்து அப்படி இருந்த மாதிரி தான் இருக்குது. அம்மா இல்லையோ?
ஆமாம்,
சுடுது.
இந்த தக்காளி புளி எல்லாம் பிணைஞ்சி போட்டு வச்சாங்களா, ஆ அதான் அது ஸ்டைல் தான்.
பிணைஞ்சு போட்டால் அது முந்தானத்து வச்ச ஸ்டைலு. நேற்று உள்ளது இல்லை. முந்தானத்து நானும் நல்லா இருந்துச்சு சாப்பிட்டேன் பார்த்தீங்களா? சரி, ஒரே ஒரு மீன் எடுத்து எடுத்திருக்கேன். டேஸ்ட் பார்ப்போம். உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து சொல்கிறதுக்கு நல்லா இருந்தால் சாப்பிடுவோம். எனக்கு இது நல்லா இருந்தால் இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
மறுபடியும்
எனக்கு பிடிக்காது பர்சனலாக. முள் இருக்கும் போட்டு கடிச்சிக்கிட்டு அது எனக்கு ஒரு மாதிரி சின்ன பிள்ளையில இருந்து.
எதுக்கு ஒரு நேரம் ஒரே ஒரே நேரம் ஒரே நேரம் ஒரே நேரம் ஒரே நேரம் ஒரே நேரம் ஒரே செருப்பு போட்டு சாப்பிடலாம்ல.
மறுபடியுமா? சரி சொல்லு. சரி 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 சரி. இது நீ ஏன் சோகமாக இருக்க? ஏய் ஹலோ,
இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு வீடியோ
இந்த பையன் வீடு எடுக்கிறதுக்கு லைட்டாக அந்த டிவியை ஆஃப் பண்ணமாம்பா. ஆஃப் பண்ணல, பா பாஸ் தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு இந்த இது இப்போ இதெல்லாம் ஓவரா இல்லையாப்பா? உனக்கே அடுக்கலையா?
இருந்துக்க
என்னங்க அருமை. நேற்று உள்ள ஸ்டைல் இல்லை. ஆ, இன்னைக்கு வீடியோ பார்க்குறவங்க நேற்று உள்ள வீடியோ பார்க்கலன்னு வைங்களேன். நேற்று ஒரு மீன் குழம்பு போட்டிருப்போம், இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு. மீன் மீனை வச்சே டேஸ்ட்டு மாறும். அதுவும் இல்லாமல் செய்கிற மெத்தடை வச்சு டேஸ்ட்டு மாறும். நேற்றுக்கு இன்றைக்கி நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்க.
சாப்பிடாப்பா.
நல்லா இருக்குது, ஆனால் முள் கடிப்படுது. இந்த இருக்கு பாருங்க, முள்ளு முள்ளாக இருக்கா?
வாப்பாங்க ம் ம்
பொடி முள்ளு தான், முள்ளை சவைச்சு தின்றலாம். அது சின்ன பிள்ளையிலேருந்து அந்த முள் இது ஏதோ தொண்டையில் குத்திருமோ
தொண்டை குத்துனா ஒரு படி சோறு.
ஏதோ அப்படி. எனக்கு ஒரு டைம் அந்த மாதிரி முள் போய் குத்திருக்கு. சோத்தை போட்டு அமுக்கியும் போகாமல் அதுக்கப்புறம் போச்சு. அதுலேருந்து ஒரு இந்த முள் மீன் மேலே ஒரு ஃபியர் மாரி வந்து போச்சு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கு. யாராவது இந்த முள் மீன்லலாம் முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் மீன் கொடுத்தா சாப்பிடுவேன். முள் எடுக்கிறது தான் பெரிய வேலை.
வாழைப்பழத்தை எப்படி உரித்து கொடுத்தாலும் சாப்பிடுவார்.
அதான் சரி மக்களே, என்ன எனக்கு இந்த பையன் மட்டும் போக முடியுது. அந்த பையன் சாப்பிட்டு டேஸ்ட் சொல்லுவான், நீ சாப்பிட்டு சொல்லப்பா. காரச்சேவு இல்லை நமக்கு இந்த மாதிரி மீன் வச்சிட்டாங்கன்னா இருக்கவே இருக்குது காரச்சேவு, அதை வச்சு அடிச்சிடறேன். காரச்சேவு இல்லை கார் சாவி இல்லை, காரச்சேவு.
கார் சாவின்னு கார் விழுந்துச்சா?
நேற்று வச்ச அப்பளம் இருக்குது, நல்லா தான் இருக்கும் நைட்டு போல். ம்
இந்த ரெண்டு டப்பா எதுக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு?
இது போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அவ்வளோதான். இதை வச்சு மீன் குழம்புக்கு வந்து அருமையாக இருக்கும். மீன் குழம்பு காரச்சேவு. மிச்சர் இருக்குது, மிச்சர் வச்சு திம்பிங்களா? நான் திம்பேன், நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு இந்த மாதிரி சோத்துக்கு ஒரு சில இதுகளுக்கு வந்து மிச்சர் போட்டு தின்றாலும் நல்லாயிருக்கும். இப்போ காரச்சேவு இல்லைன்னு வைங்களேன், மிச்சரை தட்டி இருந்திருப்பேன். இதை விட இன்னும் கொஞ்சம் பருமிச்சர்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
நீ எப்போ வச்சிருக்கிய?
மிச்சரை போட்டுலாம் திங்கானே அப்படின்னு சிரிங்க. நீங்களே சிரிப்பீங்க. சிரிக்கிறதா இருந்தால் கமெண்ட்டில் சிரிச்சு வைங்க பாப்போம் எத்தனை பேர் சிரிக்கீங்க.
சிரிக்கிறதா சிரிக்கிறதா சிரிக்கியா? கம்மல்ல தான் சிரிக்கியா?
கமெண்ட்டில் சிரிங்க, அப்போ தான் நீங்கள் சிரிச்சிங்கிற எங்களுக்கு தெரியணும். இல்லைன்னா நீங்கள் பாட்டு சிரிச்சா எங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்கள் சிரிச்சா நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் சிரிச்சா நாங்கள் பார்க்க வேண்டாமா? கமெண்ட்டில் சிரிக்கிற எமோஜி போட்டு விடுங்க.
அவள் சிரிக்கிறான்.
சரி ரைட்டு,
சரி மக்களே, டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. ஃபேஸில் பார்த்துருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே பாய். இதுலையுமே ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா? கமெண்ட் பார்க்க ஆவலோடு இருக்கேன். சும்மா சொல்லக்கூடாது, உண்மைக்கு வீட்டில் ட்ரை பண்ணிட்டு சொல்லணும்.
பாய் சொல்லு.
இசான் வரியா?
பாய்.
இப்போ கொஞ்சம் கான் எடுத்துட்டு இசானுக்கு வச்சிருங்க.
என்ன அவனுக்கு கொடு.
இசானுக்கா என்னங்க
ஆமாம், முட்டை இல்லை கொடு.
இல்லை சாப்பிடுங்க, கொஞ்சம் எடுத்துட்டு இசானுக்கு வைங்க.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ, ஒரு முட்டை தான் இருக்குது கொடு. அவங்க இந்த இப்போ அருவம் இல்லை இல்லை, முட்டை
நானும் எனக்கு சுட்டு கொண்டு வந்தீங்களோன்னு நினச்சேன்.
உங்களுக்கு முட்டை இல்லை, கடையிலே இல்லை.
இல்லை, ஒன்று தான்.
அப்புறம் ஏன் எப்படி கொண்டு வந்து நீட்டினீங்க?
சரி கேட்டியே.
சரி கேட்டீங்களே கொஞ்சம் கான் பிச்சுட்டு வைப்பீங்க அப்படின்னு நினைச்ச பாசத்தோட பொண்ணு சாப்பிடாம இருக்காங்களே.
ஆ, பிள்ளைக்கு இல்லை.
எப்பா வீடியோ ஓடுது இல்லை?
வீடியோவில் ஏதாவது சொல்லிடுவான் இவன், கொடுக்குற மாதிரி கொடுப்போம். வீடியோ மட்டும் கட் ஆகட்டும், அப்புறம் இருக்கு.
சரி ஓகே.
சரி மக்களே, டாடா.
Bye bye.